ஹை, லைஃப்பில் எல்லாருக்குமே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த காலத்துலலாம் ரொம்பவே ஜாஸ்தி. அடுத்த நிமிஷம் என்ன வேலை நம்மளுக்கு வரும், என்ன டென்ஷனில் இருப்போம், என்ன செலவு நம்மளுக்கு வரும், அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எதிர்பார்க்கலைனாலும் எதிர்பார்க்காத ஒன்று நம்மளுக்கு தினமும் நடந்துகிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் என் லைஃப்லேயும் மாற்றி மாற்றி நடந்துகிட்டே இருக்குது. உண்மையாலுமே சொல்லணுன்னா அது எல்லாமே என்னோடய லைஃப்பை அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்கிரேட்னால் நம்ம வந்து ஸ்டேட்டஸில் நிறைய சம்பாரிச்சிட்டோம், கார் வாங்கிட்டேன், பங்களா வாங்கிட்டேன், ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டேன், பெரிய பெரிய நல்ல பீப்புள் அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருச்சு. அது மட்டும் அப்கிரேட் இல்லைங்க. லைஃப்பில் வந்து நம்ம எந்த விஷயத்த கற்றுக்கிட்டாலும் ஒரு விஷயத்த பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஒரு பிளான் பண்ணி அந்த விஷயத்த நம்மளால் கரெக்டாக பண்ண முடியுது அப்படின்றப்பவே அது அப்கிரேடு தான் நம்ம வாழ்க்கையோட. ஆக்சுவலாக வீட்டு வேலை செய்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்னால் மட்டம் தட்டுறாங்க மட்டம் தட்டுறாங்க எல்லார் வீட்லேயுமே அப்படி சொல்லிட்டு. எல்லா ஹஸ்பண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், வீட்டு வேலை செய்கிறேன்னா அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்கிற மாதிரி யோசிப்பாங்க. நான் கூட ஆர்கியூமெண்ட்டே வந்திருக்கு என்னோடய அத்தைக்கிட்ட. என்னென்னா, சமையல் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, சமையல் பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நானே பேசியிருக்கேன். மூணு வேளை சமைக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லைன்னு. இப்போ அதை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. மூணு வேளையும் சமைக்கிற வேண்டியதாக இருக்குது, சமைக்க வேண்டியதாக இருக்குது நானே. அது போக என்னென்னா அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஸோ மூணு வேளையும் சமையல், அது போக ஃபுல் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் நான் தான். வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாலுமே என்னால் மொத்த ஃபேமிலியும் ஹேண்டில் பண்ணணும், கிட்ஸையும் ஹேண்டில் பண்ணணும், வீடையும் க்ளீனாக வச்சு ஃபங்க்ஷன்ஸு அப்படின்னு வெளியே எல்லாமே ஹேண்டில் பண்ணணுன்ற சுச்சுவேஷனுக்குள்ளே வந்துட்டேன் இப்போது. Because அத்தனால் சுத்தமாகவே எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லாமன்னா அவங்க காலில் வந்து ப்ராப்ளம் ஆனனால ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கனால எந்திரிச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மனுஷன் கையில் பிரச்சனைனா கூட எந்திரிச்சு நடந்தாவது ஏதாவது சூப்பர்வைஸ் பண்ணலாம். காலில் பிரச்சனை ஆகிட்டா நம்மளால் எழுந்து நம்ம வேலையை கூட பண்ண முடியாது. அது ஒரு விஷயம், அது ஒரு பாடம் எனக்கு கிடச்சிச்சு. என்ன ஐ மீன் என்ன மோசமான நிலமையில இருந்தாலும் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். ஹெல்த்தை பார்த்துக்காம விட்டுட்டோன்னா நாளைக்கு நம்மளுக்கு யாராவது உதவி செய்யறதுக்கு கெஞ்சிகிட்ருக்கணும், இல்லைன்னா யாராவது உதவி பண்ணணுன்ற நிலமையில இருக்கணும்.
சப்போஸ் அந்த ஐ மீன் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாத சுச்சுவேஷன்லலாம் நினச்சி பாருங்கள், நம்மளாலேயும் செய்ய முடியாது, நம்மளுக்கு ஹெல்ப்புக்கும் யாரும் இல்லை. ஒவ்வொரு நிமிஷமும் யாராவது வந்துடுவாங்களா நம்ம ஹெல்ப்புக்குன்னு எதிர்பார்த்துட்டே இருக்க வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதனால் உங்களோட உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். முக்கியமானது ரெஸ்ட்டுங்க. ரொம்ப வேலை செஞ்சு என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடம்பு வலிக்குது, இல்லை ஏதோ டயர்டாக இருக்குது, தலை வலிக்குதுன்னா ஒரு அரை மணி நேரமாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க. ஸோ உடம்பு தான் ஃபஸ்ட்டு முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் எல்லாமே. அதோட எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவிர்த்துட்டே இருக்கலாம். நாளைக்கு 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 எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டே இருப்பாங்க. அது வந்து நாளைக்கு நாளைக்குன்னு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டே போகிற மாதிரி காலில் ஆரம்பித்து கால்லேருந்து முட்டிக்கு வந்து முட்டிலேருந்து மேலே மேலே மேலேன்னு மொத்த உடம்பையும் பிரச்சனை ஆகுற வரைக்கும் நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டுகிட்டே தான் இருப்போம். ஸோ என்றைக்குமே அந்த எக்ஸ்கியூஸுன்றதை வாழ்க்கைக்குள்ளே கொண்டே வராதிங்க. இன்றைக்கி என்ன எக்ஸசைஸ் பண்ணணுமா, இன்றைக்கி சாப்பிட்டா தானேங்க இன்றைக்கி பசி தீரும், நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு வெயிட் பண்ணுவீங்களா? அப்படி தான் எக்ஸசைஸும். ஸோ இன்றைக்கி உங்களோட பாடியை பத்திரமா பார்க்கணும். உங்கள் காலில் நல்லா ரத்த ஓட்டம் ஓடணும், கையில் நல்லா வேலை செய்யணும், கை மரத்து போகக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இன்றைக்கே நீங்கள் அதுக்கான வேலையை செய்யுங்க. அதோட இப்போ என்னென்னா ஃபுல் மேனேஜ்மெண்ட் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா. ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு பூரி மசால் நார்மலாக அந்த மாதிரி சமைக்கிறதுக்கே எனக்கு ரெண்டு மணி நேரம் அட்லீஸ்ட் வேணுங்க. ரெண்டு டு ரெண்டரை மணி நேரமே நான் எடுத்துப்பேன். வெறும் ரொம்ப ஈஸி தான் உண்மையாலுமே சொல்லணுன்னா பூரி மசாலாலாம் செய்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தான் இப்போ சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டுமே ஈஸின்னு யோசிப்பேன். ஆனால் என்னால் வந்து அந்த டக்குன்னு வேலையை முடிக்கவே முடியாது. ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுவேன். Because N brain வந்து அதுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்காது. அதுக்கான இது வந்து கொண்டு வரணும், அந்த பிளானிங் வந்து கொண்டு வரணும் மைண்டில். அது ரொம்பவே கஷ்டப்படுவேன். இந்த வேலையை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக செய்யணும், இந்த வேலையை இப்படி தான் செய்யணுன்றதை யோசிக்கிறதுக்கே எனக்கு டைம் எடுக்கும். வெங்காயம் தாளிக்கணும், அதுக்கு கொஞ்ச நேரத்துலேயே அடுத்தது கிழங்கு போடணும், அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போல்லாம் அவ்வளோதான், இது என்ன ஃபைவ் மினிட்ஸ் ப்ராசஸ், அடுத்தது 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 போடு, அவ்வளோதான், ஃபைவ் மினிட்ஸில் குக்கிங் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து அரைச்சி வைக்கிற மசாலாவே ஐ மீன் குழம்பே ரொம்ப ஈஸி அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. டூ ஹவர்ஸில் பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் லஞ்சு முடிச்சிடுறேன் குக்கிங்கு. அந்தளவுக்கு இப்போ வந்து ஈஸி ஆயிடுச்சு. ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து பசங்களுக்கு ஒரே ஒரு ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதுக்கே எனக்கு வந்து ஒன் ஹவர் பக்கம் டைம் எடுக்கும். One hour one and half hour time எடுத்துக்குவேன். அதுவே அவ்வளோ டயர்டாக வேலை செஞ்சிட்ருப்பேன் அவங்களுக்கு சமைச்சு தரதே. ஸோ அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க.
இப்போ இதை வச்சு என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு விஷயமுமே எடுத்தோம் உடனே சூப்பர்பாக வந்துடும், எடுத்த உடனே வரலைன்னா நம்மளுக்கு இது வராது, நம்மளுக்கு இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசிக்கவே கூடாது. ஸோ வெயிட் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் உடனே நடக்காதுங்க. போக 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 தான் கற்றுக்குவோம். அனுபவம் தான் நம்ம வாழ்க்கையை வந்து சூப்பராக கொண்டு போகும். ஸோ அனுபவம் கிடைக்க கிடைக்க நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாயிரும். இப்போ வந்து நிறைய பேர் நம்ம அம்மாங்கெல்லாம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறாங்க, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக குக் பண்ணுறாங்க, நம்ம மாமியாரெல்லாம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறாங்க, சமைக்கிறாங்கன்ட்டெல்லாம் யோசிப்போம். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க, வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கும் கிளம்பிக்கிறாங்க அப்படின்னு யோசிப்போம். நான்லாம் நிறைய நாள் ரெடி ஆகிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அத்தை வந்து குக்கிங்கும் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வெளியே போட்டுட்டு ரெடியும் ஆயிடுவாங்க, பூஜையும் பண்ணிடுவாங்க, சாமியும் கும்பிட்டுக்குவாங்க. பட் நான் வந்து ஒரு குளித்து ட்ரெஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும். பட் இப்போ வந்து நான் அது எல்லாமே பண்ணுறேன். அத்தையோட வேலை எல்லாமே, வீட்டில் என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த ஈக்குவல் வேலையை நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாரையுமே பார்த்துட்டு என்னையும் இப்போ பார்த்துக்கிறேன். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு டைம் கிடைக்குது, குழந்தைங்கள பார்த்துக்கவும் டைம் கிடைக்குது, சமைக்கவும் டைம் கிடைக்குது, அவங்கள டைமுக்கு சீக்கிரமாக தூங்கவும் வைக்க முடியுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேலை தாங்க செய்வேன், ஒரு வேளை சமைப்பேன், ஆப்ஷனலாக தான் இருக்கும் சமையல். இப்போ வந்து ஆப்ஷனே இல்லை, நான் தான் ஃபுல் வேலையும் ஃபுல் வீடும் மெயின்டைன் பண்ணும். ஆனாலும் என்னால் வந்து கிட்ஸையும் பார்த்துக்கிட்டு இதுவும் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் ஹெக்டிக்காக கஷ்டமாக தெரிஞ்சிச்சு, ஏன்னா ஃபங்க்ஷன்ஸும் இருந்ததுனால எனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை செட் பண்ணவே முடியல ஸ்டார்டிங்கில். இப்போ பார்த்தா ஒரு ஒன் வீக் தான் ஆச்சுங்க. ஒன் வீக்காக தான் என் ஃபுல் வேலையும் நான் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலுமே இப்போது என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி இந்த டைம்குள்ளே இதை ஃபினிஷ் பண்ணிடணும்னு பண்ணிடுறேன். அதோட நான் டைமுக்கு குளிச்சுக்கிறேன். எனக்கு குளிக்கிறக்கே சம்டைம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு டைம் இருக்காது, வீட்டில் அவ்வளோ பேர் இருந்து கூட. இப்போ தனியாக தான் இருக்கேன், நான் குளிக்கிறதுக்கு டைம் இருக்குது, சமைக்கிறதும் கரெக்டாக சமைச்சிடுறேன், எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கும் கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு ஊட்டி அவங்களையும் சீக்கிரமாக தூங்க வச்சு காலையிலையும் சீக்கிரம் எழுந்திரிச்சு இப்போ தான் சீக்கிரமாக ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே வேன் வந்ததுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக சாப்பாடு ஊட்டி அவசரமாக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஓடுவோம். அட்லீஸ்ட் ஃபைவ் மினிட்ஸாவது வேன் வெயிட் பண்ணுற அளவுக்கு போன வருஷம்லாம் கஷ்டமாக இருக்கும். இந்த வருஷம் ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே ரெடியாகி வெளியே வெயிட் பண்ணுற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவம் தான். நமக்கு வந்து அந்த பொறுப்பு நம்ம கையில் இருக்குது, நம்ம கண்டிப்பாக இந்த வேலையை பண்ணணும், கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ஈஸியாயிருங்க, ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடுவோம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் அக்கறையாக வேலை செய்யணும். நம்ம மேலேயும் சரி, குடும்பத்து மேலேயும் சரி, அக்கறையாக இருந்தோன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ஈஸியாயிரும். நம்ம வேலையும் ரொம்ப கஷ்டமாலாம் தெரியாதுங்க. எந்த வேலை செஞ்சாலுமே அது வந்து சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து இப்போது குக்கிங்கும் வீட்டு மேனேஜ்மெண்ட்டையும் சமாளிச்சிட்ருக்கேன். இதோட அடுத்தது வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேங்க. வீடியோ போடுறேன் போடுறேங்க. லைஃப்பை ரொம்ப ஸ்மூத்தாகவும் ஈஸியாகவும் கொண்டு போகிறதுக்கு பெண்களால் தான் முடியும். Bye, take care.